வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
அலர் நீ அகிலம் நீ அத்தியாயம் இருபத்தி ஏழு. நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, நேரடியா விஷயத்துக்கே வர்றேன். என் பையனுக்கு உங்க வீட்டு பொண்ணை பெண் கேட்டு வந்திருக்கிறேன். என் பையனும் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சென்னையில தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறான். உங்க குடும்பத்துக்கு எந்த விதத்திலேயும் எங்க குடும்பமும் குறைஞ்சது இல்ல. தோப்பு துறவு வயல்னு எல்லாமே என் ஒரே பையனுக்கு தான். நடு வீட்டில் குடும்பத்துடன் அமர்ந்து பெண் கேட்டு கொண்டிருந்தார் அந்த கிராமத்து தலைவர் கண்ணாயிரம். வந்த இடத்தில் இப்படி திடீரென்று பெண் கேட்பார்கள் என்று அங்கு யாருமே எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை. அதிர்ச்சியுடன் அனைவரும் ஒருவர் முகத்தை மற்றொருவர் பார்த்து கொண்டனர். திடீர்னு வந்து பொண்ணு கேட்கிறேன்னு நினைக்காதீங்க. எல்லோரும் குடும்பத்தோட நம்ம திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க. நல்ல நாளாவும் இருக்குது. அதுதான் யோசிக்காம வீட்டுல கூட்டிட்டு வந்துட்டேன். வீடு தேடி வந்து பெண் கேட்டவரும் ஒன்றும் சிறிய ஆளெல்லாம் இல்லை. அந்த கிராமத்தில் மிகப்பெரிய மனிதர். வசதி வாய்ப்பிலும் இவர்களை விட இரண்டு மடங்கு மேலானவர்தான். குணத்தை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. குடும்பமும் சரி பையனும் சரி நல்ல குணம்தான். இப்படி திடீர்னு வந்து கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியல. ஜீவிதாவின் தந்தை பாலகிருஷ்ணன் தயங்கிய குரலில் ஆரம்பிக்க, மாமா ஒரு நிமிஷம், நல்ல சம்மந்தம் தேடி வந்திருக்கு. எப்படியா இருந்தாலும் ஜீவிதாவுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு தானே. மாப்பிள்ளை பையன் சின்ன வயசுல இருந்தே எனக்கு பழக்கம்தான். குடும்பத்துக்கும் குணத்துக்கும் நான் கேரண்டி. கண்ணை மூடிட்டு நம்ம ஜீவியை கொடுக்கலாம். வந்திருந்த மாப்பிள்ளை வீட்டினருக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு வந்த ஜீவனை பெரும் அதிர்ச்சியுடன் நோக்கினாள் ஜீவிதா. அந்த சிறு பெண்ணும் எத்தனை வேதனைகளைத்தான் தாங்குவாள். அவனையே சுற்றி சுற்றி வரும் அவளது காதலை அவன் ஒரு பொருட்டாகவே கண்டு கொள்ள மாட்டேன் என்கிறானே. இதயம் முழுவதும் வலியெடுக்க அவளது காதல் அமைதியாய் ஒரு மூலையில் சுருண்டு கதற ஆரம்பித்தது. ஜீவிதாவின் பெற்றோர்களுக்கும் ஆகட்டும் ராதாவிற்கும் ஆகட்டும் ஜீவிதாவை ஜீவனுக்கு மணம் முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. இப்பொழுது ஜீவனே இப்படி சொல்லவும் சிறியவர்களுக்கு விருப்பம் இல்லை போல என நினைத்து கொண்டனர். அவர்களுக்குள் விருப்பமில்லாத சமயத்தில் வீடு தேடி வந்திருக்கும் நல்ல சம்பந்தத்தை இழக்க பாலகிருஷ்ணனுக்கு விருப்பம் இல்லை. ராதாவும் அந்த யோசனையில் தான் அமைதியாக இருந்தார். அப்படிங்கிறியா மாப்பிள்ளை, பேசாம பேசி முடிச்சிடலாமா? அவர் தாடையை தடவ, பேசி முடிங்க மாமா, வீடு தேடி வந்த நல்ல சம்பந்தத்தை விட்டுட்டு வெளியில எங்க தேட போறீங்க? ஜீவன் உறுதியாய் கூற அங்கு ஒரு திருமண சம்பந்தம் உறுதியானது. பெண்ணின் விருப்பத்தை கேட்க வேண்டும் என்று அங்கு யாருமே நினைக்கவில்லை. தங்கள் வீட்டு பெண்தானே, நம் முடிவை மீறவா போகிறாள் என்ற எண்ணம் போல. மனைவியிடமும் கண்ணசைவில் சம்மதத்தை வாங்கியவர் கண்ணாயிரத்திடம் தங்களது ஒப்புதலை கூறிவிட்டார். இந்த சம்மதத்தை ஏத்துக்கிட்டதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இனி உங்க பொண்ணு எங்க வீட்டு மகாலட்சுமி. நீங்க கிளம்புறதுக்குள்ள சிம்பிளா நிச்சயத்தை முடிச்சிடலாமா? கல்யாணத்தை கூட ரெண்டு மாசம் கழிச்சு ஆறாமற வச்சுக்கலாம். தலைவர் கூறிய யோசனை அவர்களுக்கும் சரியெனப்பட நாளையே நிச்சயம் என முடிவு செய்யப்பட்டது. திடீரென்று முடிவாகிவிட்ட இந்த திருமணத்தில் அனைவருமே பிஸியாகிவிட நாளை நடக்கும் நிச்சயத்திற்கான ஏற்பாடுகள் தடபுடலாக நடக்க ஆரம்பித்தது.
பொண்ணுக்கு புடவை நகை எடுக்கணும், சாப்பாட்டுக்கு ஆள் சொல்லணும். மலை போலிருந்த வேலைகள் கண்முன் தோன்றி மிரட்ட தடுமாறி விழித்த மாமாவை சமாதானப்படுத்தி பொறுப்பை தன் கையில் எடுத்துக்கொண்டான் ஜீவன். ஒன்னும் பிரச்சனை இல்ல மாமா, எல்லாம் பார்த்துக்கலாம். நகை இப்போதைக்கு எடுக்க வேண்டாம், இருக்கிறதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவோம். அத்தை, பக்கத்துல டவுனுக்கு போய் ஜீவிக்கு மட்டும் புடவை எடுத்துட்டு வந்துடுவோம். சாப்பாட்டுக்கு நம்ம வள்ளியம்மாவையே சொல்லிடலாம், தோட்டத்துல வச்சு சமைச்சுக்கலாம். அவசரமாக திட்டமிட்ட ஜீவனை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள் ஜீவிதா. அவளின் நிலை மகதிக்கு புரிந்தது. யாரும் அறியாமல் அவள் கையை அழுத்தி கொடுத்தவள், இப்ப கூட கெட்டு போகல ஜீவி, ஜீவன் கிட்ட உன் காதலை சொல்லு. நானும் ஆரியனும் துணையா இருக்கிறோம். உங்க கல்யாணத்தை நடத்தி வைக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. காதோரம் அவள் கூறிய தைரியத்தில் அவள் மனதில் ஒரு முடிவு பிறந்திருந்தது. எதையோ எடுப்பதற்காக மேலே சென்ற ஜீவனை தொடர்ந்து அவளும் மாடியேறினாள். ஏய் கல்யாண பொண்ணு, நீ எங்க இங்க? கீழே போ. கல்யாணம் பண்ணிக்க போற பெண்ணுடைய சம்மதத்தை கேட்கணும்னு உங்க யாருக்குமே தோணலையா மாமா? அமைதியாக அதே சமயம் நிதானமாக வந்த அவளது வார்த்தைகளில் அவன் அதிர்வுடன் திரும்பி பார்த்தான். இருவரும் மொட்டை மாடியில் நின்றிருந்தனர். என்னடி சொல்ற, உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா? நான் உங்களை காதலிக்கிறேன் ஜீவா மாமா. அவன் விழிகளுடன் விழிகலந்து அவள் பட்டென்று விஷயத்தை போட்டு உடைத்துவிட அவனுக்கோ இதயம் நின்று துடித்தது. விளையாடாதே ஜீவி. மகதி பின்னாடி சுத்தி சுத்தி காதலிக்க தெரிஞ்ச உங்க கண்ணுக்கு பிறந்ததிலிருந்து உங்களையே சுத்தி சுத்தி வந்த நான் தெரியலையா மாமா? கீழே விழுந்தா ஜீவா மாமா, எழுந்து நடந்தா ஜீவா மாமா, விளையாட்டுல ஜெயிச்சா ஜீவா மாமா, எக்ஸாம்ல ஃபெயில் ஆனா ஜீவா மாமா. இப்படி இப்படி என்னுடைய ஒவ்வொரு சந்தோஷத்திலையும் துக்கத்திலேயும் இடைவிடாம நான் உச்சரிச்ச பெயர் ஜீவா மாமா தான். அப்படிப்பட்ட என்னுடைய காதல் ஏன் உங்க கண்ணுக்கு தெரியாம போச்சு? ஜீவி. அவளது வன்மையான காதலை கண்டு அவனுக்குள் எதுவோ ஒன்று உடைந்து ஒவ்வொரு அணுவிலும் நிரம்பி வழிந்தது. சொல்லுங்க, நான் ஏன் உங்க கண்ணுக்கு தெரியல? ஒவ்வொரு முறையும் என்னுடைய காதலை விளையாட்டு பொருளாக்கி தள்ளி வச்சு வேடிக்கை பார்க்கிறீங்க மாமா. என்னால முடியல. மகதியை பத்தி காதலோட நீங்க வர்ணிக்கும் போது என்னுடைய ஒட்டுமொத்த வலியையும் உள்ளே புதைச்சிட்டு தான் கேட்டுட்டு இருப்பேன். உங்க காதல் தோல்வியில முடிஞ்சப்ப கூட உங்களுக்கு வலிக்கும்னு தான் என் இதயம் துடிச்சுச்சு. எப்படியோ உங்களுக்கே தெரியாம உங்களை மீட்டு நான் கொண்டு வந்தா மறுபடியும் மகதியை கூட்டிட்டு இந்த கிராமத்துக்கு வந்தீங்க. ஆரியன் மட்டும் வரலைன்னா அன்னைக்கு அவ கழுத்துல தாலியும் கட்டியிருப்பீங்க. எல்லாம் ஓய்ஞ்சு சரி இனி நம்ம காதல் நமக்குத்தான்னு நான் நினைக்கும் போது எனக்கு கல்யாணம் பேசி முடிக்கிறீங்க. இதயம் மரத்து போய் உள்ளுக்குள்ள செத்துட்டேன் மாமா. ஒவ்வொரு முறையும் கண்ணாம்பூச்சி ஆடுற இந்த காதல் என்னை கொல்லுது. வந்து விழுந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் வலி வலி மட்டும்தான் எஞ்சியிருந்தது. வாய்விட்டு கதறவில்லை. அந்த அளவிற்கு மனம் மரத்து போயிருந்ததோ என்னவோ, கண்கள் மட்டும் நிற்காமல் கண்ணீரை பொழிந்தது. காதலிக்கிறோம் என்பதை விட காதலிக்கப்படுவது கோடி சுகம் அல்லவா? சடசடவென்று உள்ளுக்குள் கிளம்பிய ஏதோ ஒரு உணர்வு. அது என்னவென்று அவனுக்கு தெரியவில்லை. நீ நீ விளையாடாதே ஜீவி, உனக்கு என் மேல காதலா? எனக்கு நிறைய வேலை இருக்குது. அப்பொழுதும் அவள் கூறுவது விளையாட்டு என்று நினைத்தானோ என்னவோ, அங்கிருந்து நழுவ பார்த்தவனின் சட்டைக்காலரை பற்றி இழுத்தவள்.
You idiot, நான் உன்னை காதலிக்கிறேன்டா மடையா! வெறி பிடித்தவள் போல கத்தியவள் எம்பி அவன் உதடுகளை சிறைப்பிடித்தாள். ஆழ்ந்த முத்தம். தெரியாமல் தடுமாறினாலும் மனதில் இருந்த காதல் அனைத்தையும் கற்றுக் கொடுத்துவிட வேகத்துடன் அவன் இதழ்களை கவ்வி சுவைத்தாள். மொத்த காதலையும் அவனுக்குள் கொட்டியவளிடம் இருந்தது எல்லாம் காதல் வேகம் மட்டுமே. தன்னிடம் முட்டி மோதி போராடிக் கொண்டிருந்தவளிடம் தன்னையே தொலைத்திருந்தவன் சில நிமிடங்களுக்கு பிறகுதான் தன்னை மீட்டான். நடப்பது மண்டையில் உரைக்க சட்டென்று அவளை தன்னிடம் இருந்து பிரித்தெடுத்தவன் அவளை விலக்கிய வேகத்தில் அவளது கன்னத்தில் ஓங்கி அறைந்திருந்தான். பைத்தியமாடி நீ? ஆமா, பைத்தியம்தான். ஆக்ரோஷமாய் கத்திய இந்த ஜீவிதா அவனுக்கு முற்றிலும் புதிதானவள். ஏன் ஆண் மட்டும்தான் தன் காதலை முரட்டுத்தனமாக சொல்ல வேண்டுமா என்ன? பெண்களும் சொல்லலாம். ஒரு பெண்ணிற்குள் முதலில் முகிழ்க்கும் காதல் ஆழமானது, ஆத்மார்த்தமானது. இந்த உலகமே எதிர்த்து வந்தாலும் தைரியமாய் எதிர்கொள்ளும் வல்லமை கொண்டது. ஜீவி, புரிஞ்சுக்கோடி, நமக்குள்ள இந்த காதல் எப்படி வரும்? என்னால முடியாதுடி. நான் தடுமாறியவனின் எண்ணத்தை அவள் புரிந்து கொண்டாள். மகதியை காதலிச்சீங்க, அவ்வளவுதானே? அந்த வலியே இன்னும் என்னை விட்டு போகல ஜீவிதா. என்னால உடனே இன்னொரு வாழ்க்கைக்கு தயாராக முடியாது. அதிலேயும் உன்னை நான் அப்படி நினைச்சு பார்த்ததே இல்ல. இந்த இரண்டு நாட்களாக ஊடும் பாடுமாக அவளை ரசித்ததையெல்லாம் வசதியாக மறந்து விட்டான் போலும். நீங்க நினைச்சு பார்க்காம இருக்கலாம், ஆனால் நான் உங்க கூட கனவுலேயே வாழ்ந்து பிள்ளைங்களை பெத்துட்டேன். சற்று நக்கலாகத்தான் வெளிவந்தது அவளது குரல். இதெல்லாம் ஒத்து வராது. கல்யாண பொண்ணா கனவு காண்ற வேலையை பாரு. வந்திருக்கிற சம்பந்தம். அவன் பேசிக்கொண்டே போக அவளுக்கோ எரிச்சல் வந்தது. கோபத்துடன் மீண்டும் அவன் சட்டைக்காலரை பற்றி இழுத்தவள், நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்றேன், உனக்கு புரியுதா இல்லையா? இனியும் என் காதலை விட்டு கொடுக்க நான் தயாரா இல்ல. பார்த்துடுறேன் அதுவா நானான்னு. நாளைக்கு நடக்க இருக்கிற நிச்சயத்தை நீங்களே நிறுத்தியாகணும். இல்லைனா நம்ம குடும்பத்துக்கு முன்னாடி எதை பத்தியும் கவலைப்படாம நான் நிச்சயத்தை நிறுத்துவேன். விளையாட்டுக்கு சொல்றேன்னு நினைக்காதீங்க மாமா. இது என்னுடைய காதல். இதுல விளையாட்டுக்கு இனி இடமில்ல. ஆணித்தரமாக உரைத்தவளின் முகமே அவளது உறுதியை பறைசாற்ற வளர்ந்த அந்த ஆண்மகனுக்கே சற்று கலக்கம்தான். கோபத்துடன் அவள் இறங்கி சென்றுவிட ஜீவனுக்கு அதன் பிறகு வேலையில் கவனம் செல்லவே இல்லை. இது என்ன முட்டாள்தனம் என்று ஒரு மனம் அதை ஒதுக்கி தள்ளினாலும் உண்மையிலுமே அவள் என்னை காதலிக்கிறாளா என்று இன்னொரு மனம் மிக மெலிதாக பரவசப்பட்டு கொண்டது. அதுவும் ரகசியமாக. ஆரு, ஜீவிதா உங்க ஃப்ரெண்டை காதலிக்கிறா தெரியுமா? அன்று இரவு அவன் நெஞ்சில் தலை சாய்த்து படுத்திருந்த போது இந்த உண்மையை கூறினாள் மகதி. என்னடி சொல்ற, உண்மையாலுமா? ஆமா, அது தெரியாம ஜீவனே அவளுக்கு கல்யாணம் பேசி முடிச்சிருக்கிறாரு. ஜீவிதா ஏன் அமைதியா இருக்கணும்? ஜீவன் கிட்ட காதலை சொல்லலாமே. அவனது புருவங்கள் யோசனையில் நெறிந்தன. அதை கேட்டதுக்கு தான் ஜீவனுக்கு லவ் ஃபெயிலியர்னு சொன்னா. உங்க ஃப்ரெண்ட் கிட்ட கேட்டா அன்னைக்கு எதையோ பேசி மழுப்பினாரு. தன் நண்பனுக்கு காதல் தோல்வியாக இருக்குமா? அவனால் நம்ப முடியவில்லை.
இந்த கல்யாணத்தை நிறுத்தி எப்படியாவது ஜீவன் கூட ஜீவியை சேர்த்து வைக்க முடியாதா? உங்க ஃப்ரெண்ட் தானே, பேசி பாருங்களேன். நெஞ்சில் படுத்தபடியே அண்ணாந்து அவன் முகம் பார்த்து வினவ, நெற்றியில் முத்தம் வைத்து நிமிர்ந்தவன், காதலுக்கு சிபாரிசு பண்ண சொல்றியா? இதெல்லாம் அவங்களேதான் உணர்ந்துக்கணும். ஜீவிதா மனசுல காதல் இருந்தா அவன்கிட்ட சொல்லி புரிய வைக்கட்டும். இல்லையா உன்னை மாதிரி பிரிஞ்சு போய் புரிய வைக்கட்டும். ஆக மொத்தம் இது அவங்க பாடு. நம்ம கிட்ட வந்து நின்னா நாம பார்த்துக்கலாம். அது வரைக்கும் ஒதுங்கித்தான் இருக்கணும். நிதர்சனத்தை அவன் கூறிவிட அவளுக்கும் அதுதான் சரியெனப்பட்டது. நாளை நடக்கும் நிச்சயத்தை எண்ணி அனைவருமே ஒவ்வொரு மனநிலையுடன் உறங்கி போயினர். காலையும் விடிந்தது. முன்புற தோட்டத்தில் பந்தல் போடும் பணியில் ஆழ்ந்திருந்த ஜீவனிடம் வந்து நின்றாள் ஜீவிதா. ஏ கல்யாண பொண்ணு, நீ என்ன ரெடியாகாம இங்க சுத்திக்கிட்டு இருக்க? ராதா அவளை கவனித்துவிட்டு கேள்வி எழுப்ப அப்பொழுதுதான் ஜீவனும் திரும்பி பார்த்தான். பார்த்தவனுக்கு பக்கென்று இருந்தது. அவள் எதற்கு வந்திருக்கிறாள் என்று அவனுக்கா தெரியாது. குடும்பத்தினரின் முன்னால் நிச்சயத்தை நிறுத்த அவன் தயாராயில்லை. அத்தோடு அவள் மேல் காதலெல்லாம் நிச்சயம் வராது என அவனே நினைத்து கொண்டான். இதோ ஜீவன் மாமா கிட்ட பேசிட்டு போயிடுறேன் அத்தே. அவள் கூறியதில் ராதா உள்ளே சென்று விட்டார். நிச்சயத்தை நிறுத்த எந்த ஏற்பாடும் பண்ணலையா மாமா? அவள் வினவியதில் அவன் சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டான். மெதுவா பேசு ஜீவிதா, ஏதோ மனக்குழப்பத்துல முட்டாள் மாதிரி உளறிக்கிட்டு இருக்க. உனக்கும் எனக்கும் வயசு வித்தியாசம் கூட அதிகம். அதிலேயும் என்னால என்னால எப்படி உன்னை லவ் பண்ண முடியும்? கிறுக்குத்தனமா யோசிக்கிறத விட்டுட்டு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிற வழியை பாரு. தாழ்ந்த குரலில் சீறலுடன் பேசினான் அவன். ஒரு கணம் இமைக்காத அவனையே நோக்கியவள், உங்களால காதலிக்க முடியாதுன்னா அமைதியா இருங்க. என்னுடைய காதலை கிறுக்குத்தனம்னு சொல்ற உரிமை உங்களுக்கு இல்ல. எனிவே நீங்க நிச்சயத்தை நிறுத்தலைன்னா நான் நிறுத்துவேன். பேசிவிட்டு அவள் உள்ளே சென்று விட்டாள். அடுத்து என்ன நடக்கப் போகிறதோ என அவனுக்குத்தான் மனம் அடித்து கொண்டது. இத்தனை பேருக்கு முன்னால் ஒரு பெண் வந்து நிச்சயத்தை நிறுத்தினால் அவளது நடத்தை கண்டபடி பேசப்படும். அதிலேயும் இது கிராமம், வாய்க்கு வந்ததை பேச தயங்கவே மாட்டார்கள். அந்த பேச்சுவார்த்தை அவளோடு நிற்காது. அவளது குடும்பம் தன் குடும்பம் என அனைவரையும் அதில் இழுத்துவிடும். இதிலும் தன்னை காதலிப்பதாக அவள் கூறிவிட்டால் அவ்வளவுதான். நேற்றே அதை சொல்ல வேண்டியதுதானே, நிச்சயம் வரை வந்து விளையாட வேண்டுமா என வசைப்பாட ஆரம்பித்து விடுவார்கள். ஐயோ, தலையை பீத்து கொள்ளலாம் போல் இருந்தது ஜீவனுக்கு. அவ முடிவுல உறுதியா இருக்கிறா ஜீவன். பேசாம நீயே இந்த நிச்சயத்தை நிறுத்திடு. அவ முன் வந்து நிறுத்தினா பல பேருடைய பேச்சுக்கு ஆளாக நேரிடும். இதுவே நீ நிறுத்தினா ஆம்பிளை அவனுக்கு பிடிச்சிருக்குது, முறைப்பெண் அவனுக்கு இல்லாத உரிமையா என பேசும் விதமே மாறிவிடும். இவை எல்லாவற்றிற்கும் மேல் மனதின் அடியாழத்தில் அவனுக்கே தெரியாமல் தலை தூக்கியிருந்த ஏதோ ஒரு மெல்லிய உணர்வு இந்த திருமணத்தை நிறுத்திவிட வேண்டும் என ரகசியமாக கட்டளையிட்டதும் ஒரு காரணமாக இருக்கலாம். இனி என்ன நடக்குமோ பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தொடரும்.